இன்றைக்கி நம்ம பருப்பு அடை எப்படி செய்கிறங்கிறத தான் வீடியோ பார்க்க போகிறோம். நான் கொஞ்சமாக வந்து அந்த டம்ளரில் வந்து ஒரு சின்ன டம்ளர், அதில் வந்து 3/4 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். ஒரு 8 பட்டை மிளகாய் எடுத்திருக்கேன். நல்லா அந்த காஞ்ச மிளகாய் என்ன பண்ணணும்னாக்கா இந்த அரிசி கூட ஊற வச்சிடணும். நான் வெள்ளை உளுந்து தான் சேர்த்துருக்கேன். பருப்பு நம்ம சாம்பார் வைப்போம்ல, அந்த பருப்பு தான் அது. பாசி பருப்பு, சிறு பருப்புன்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான். நான் வந்து கொள்ளு சேர்த்துப்பேன். ஏன்னா இந்த பருப்பு, கடலை பருப்பு இதெல்லாம் நம்ம போடுறோங்கள, வாயு பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் கொள்ளு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கொள்ளு வந்து உடலுக்கு நல்லது. வந்து விதை மல்லி பாருங்க, இந்த அளவுக்கு வந்து பெருங்காயத்தூள், அதுக்கு இவ்வளோ நான் வந்து பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். இவ்வளோ பூண்டு வந்துட்டு இதில் போட்டு அரைக்கிறதுக்கு இந்த பூண்டு, அதுக்கப்புறம் தேங்காய். தேங்காய் வந்து தனியாகவும் நான் மாவோடு போட்டு கரைக்கிறதுக்கும் வச்சுருக்கேன், போட்டு அரைக்கிறதுக்கும் இந்த தேங்காய் வந்து சால்ட்டு வந்து பாருங்கள், ஸ்பூன் 2 ஸ்பூன் போட்டுக்குவோம், போதுமான அளவு. தெரியும் நம்மளுக்கு எவ்வளோ போட்டால் அப்படிங்கிறது. ஒரு 3 ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் சீரகம் வந்து 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது இல்லாமல் நம்ம அரைச்சிக்கிட்டு தோசை ஊற்றுற போதும் இது கூட வந்து ஒரு 2 ஸ்பூனும் சோம்பு போட்டுக்கணும். இப்போ எல்லாம் சேர்த்தாச்சு. அரைச்சிட்டு வந்து நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். பருப்படைக்கு பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. எப்படின்னா ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, இந்த அளவுக்கு இருக்கணும். பாருங்கள் இப்படி இருக்கணும். நம்ம வந்து தோசை மாவு மாதிரியே இட்லி மாவு மாதிரியே அரைச்சிடக்கூடாது. அந்த மாதிரி அரைச்ச மாதிரி இருக்கணும், இதாகவே இருக்கணும். அப்போ தான் வந்து அடை வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அது கூட பாருங்கள் இப்போ நான் என்னெல்லாம் சேர்க்குறேன் அப்படின்ட்டு. நைஸாக திருவின தேங்காய் வந்து தோசை ஊற்றுறோங்க, அதுக்கு அந்த மாவில் வந்து அரைக்கும் போதும் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து அரைச்ச பின்பு இந்த தேங்காய் வந்து இதோட சேர்த்துக்குவோம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பெரிய வெங்காயம் வேணாலும் கூட பல்லாரி இதை நறுக்கிறதுக்கு உங்களால் முடியல அப்படின்னா கூட பெரிய வெங்காயத்தை கூட நீங்கள் நைஸாக நறுக்கிக்கலாம். நைஸாக நறுக்கிட்டு நல்லா பிசைஞ்சு விட்றாங்க. பிசைஞ்சு விட்டுட்டு, ஏன்னா அந்த இது மாதிரி இருக்கும், அதுக்காக தான். அடைக்க தேவையான பொருளை சேர்க்குற போது பூண்டு சேர்த்துருக்கோம். இப்பையும் நைஸாக கட் பண்ணி இவ்வளோ அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கிறேன். அப்புறம் வந்து கருவேப்பிலை. இப்போ நம்ம வீட்டில் வந்துட்டு எல்லாம் அந்த கருவேப்பிலை முழுசாக போட்டோம்னா அதை எடுத்து வீசிடுவாங்க. இப்படி கட் பண்ணி நைஸாக போட்டோம்னா அந்த தோசையோட அது சேர்ந்து அந்த அடை பொடி. தண்ணி கொஞ்சம் சேர்த்து ரொம்ப டைட்டாக இருக்குது, தண்ணி கொஞ்சம் சேர்த்து.